ஒரு நாள் அவனை பற்றி விசாரிக்கிறார். காவல்துறையில் அவனை கைது செய்து விட்டார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறார். சென்று பார்க்கிறார். அவன் மனநிலை சிதைவுற்றதனால் ஒரு மனநிலை காப்பகத்தில் ஒரு கட்டடம் போல் இருக்கிறது, அங்கு இருக்கிறான் என்று அவருக்கு தெரிய வருகிறது. சென்று பார்க்கிறார். Bartleby ஒரு மாதிரி குப்புறப்படுத்து கிடக்கிறான். மனநிலை குன்றியவனாக கால்கள் சுருங்கிய நிலையிலே படுத்திருக்கிறான். அப்ப அங்கு அவனை கவனித்துக் கொள்வதற்கு ஒருவர் இருக்கிறார். அவர் டின்னர் கொடுப்பதற்காக செல்கிறார். நான் டின்னர் கொடுக்கிறேன் என்று சொல்லும் போதும் I would prefer not to என்றே சொல்கிறான். அப்ப அவனிடம் பேசிவிட்டு பார்க்கிற போது இவருக்கு மனம் உறுத்துகிறது. இவர் வால் ஸ்ட்ரீட்டில் தினமும் வணிகத்திலேயே ஊறியவர் இவர். அந்த கணத்தின் அழுத்தத்தில் இவன் சிதைந்து விட்டானோ என்ற நோக்கம் அவருக்கு தோன்றுகிறது. அவன் அருகே அமர்ந்து அவனை வருடுகிறார். அப்போது அவனிடம் எந்த மாற்றமும் இல்லை. திரும்ப வந்து விடுகிறார். வீட்டுக்கு வந்த பிறகு மறுநாள் அவன் இறந்து விட்டான் என்ற செய்தி அவருக்கு வருகிறது. அதன் பிறகு இந்த கதை முடிந்திருக்க வேண்டும். இதற்கு பிறகு அந்த ஆசிரியர் எப்படி கொண்டு போகிறார்னா, அவருக்கு ஒரு புரளி அவர் காதில் விழுகிறது.